ஐயோ, என்னம்மா இது பச்சை தண்டு கீரையாட்டிருக்கு, இவ்வளோ வெட்டி போடுறீங்க?
அசாமி, அதற்கு நாற்று தட்டை பயிர் நட்டிருந்தோமா, அது வந்துருச்சு. அதை பார்த்தா இது பொறிக்க முடியாது. இது பொறிச்சிட்டு இருந்தோம்னா அது வீணாக போயிருமல்ல. அதனால தான் சரி இது எல்லாம் மாட்டுக்கு எடுத்து போட்டு அதையே ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அதனை ரெடி பண்ணலாம்.
ஓ, இதெல்லாமே வந்து கீரை தான் இருந்துச்சுங்களா தட்டச்செடியில்?
இதெல்லாம் கீரை தான் இருந்துச்சு. ஆ, ஆமாம்.
இவ்வளோ சுத்தம் பண்ணிட்டீங்களா? ஓ, இப்போ அந்த எட்ஜில் மட்டும் இருக்குது, அதை முடிச்சா முடிஞ்சுச்சு, அவ்வளோதாங்களா?
அதனால தான் சரி அதை அதுங்களுக்கு மேவாகட்டு, இது நம்மளுக்காகட்டு, அது அதுங்களுக்கு மாடுகளுக்காகட்டு, அந்த 3 பேர்த்துக்கு அப்படின்ட்டு தான் நாங்கள் அதையெல்லாம் எடுக்கணும்.
ஓ ஆமாங்கம்மா, நல்ல காயெல்லாம் வந்துருச்சுங்க, நல்ல விளைச்சல் வந்துருச்சுங்க. இன்னும் அதுக்கு தான் சுத்தம் பண்ணி விட்டுருக்கீங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்களா, தட்டச்செடி தெளிவாக இருக்கிறதுனால கூட்டு வெள்ளாமை மாதிரி அங்கங்கே மிளகா செடி நட்டுட்டாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு தோப்பு மாதிரி, ஒரு கீரை செடியே தோப்பு மாதிரி நிற்கிதுங்க. இவ்வளோ பெரிய இடத்த வந்துட்டு அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க அம்மா.